இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மின் அம்பலம் என்கின்ற ஒரு காட்சி ஊடகம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி கருத்து கணிப்பு வெளியிட வந்து, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கருத்து கணிப்பை வெளியிடுவதை விட சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது புழுதி வாரி தூற்றுவது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்டுப்பாடு இல்லாத கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களாம் பணத்திற்கு சோரம் போய்விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்தால் அவர்கள் தடம் மாறுவார்கள் என்கின்ற அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது புழுதி வாரி தூற்றி இருக்கிறது அந்த ஊடகம். அவற்றிற்கு தக்க பதிலடி கொடுக்கவில்லை என்றால் நான் பாமகவை சார்ந்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த தகுதியும் இல்லை என்று நினைக்கிறேன். காரணம், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமாவளவன் போட்டியிட்ட பொழுது, திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் செல்கின்ற பொழுது வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில் மஞ்சள் டி ஷர்ட் அணிந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமாவளவனை ஊருக்குள் விடாமல் திருப்பி அனுப்பினார்கள் என்று அந்த ஊடகம் சொல்லியிருக்கிறது. அந்த ஊடகத்திலே பேசியவர் கூறியிருக்கிறார். இன்னொரு கருத்தை என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், திமுகவை சேர்ந்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர் சிவசங்கரும் வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில் ஊர்க்கூட்டம் நடத்தி திருமாவளவனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று வன்னியர் சமூக மக்களை சரியாக கவனித்ததாகவும், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேசி அவர்களை கவனித்து அதன் மூலம் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஆதரவை இந்த இரண்டு அமைச்சர்களும் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் சிவசங்கரும் பெற்றுக் கொடுத்ததாகவும் அந்த ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டு வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பாமக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு விருப்பமில்லை. இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அறிவிக்கப்படும் வரை பாமகவினருக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களுக்கு வேலை செய்ய விருப்பமில்லாமல் அதிருப்தியிலே இருந்தார்கள். அவர்களையும் திமுக சரிகட்டி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து இன்னொரு செய்தியை சொல்கிறார். அதாவது திருமாவளவன் மீது எங்களுக்கு விருப்பமில்லை, ஆகவே அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரும் எங்களுக்கு பிடிக்காது, அவருக்கும் ஓட்டு போட நாங்கள் விரும்பவில்லை என்று வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் பல நிறுவனர்கள், ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே போனவர்கள், இவர்களெல்லாம் அதிமுகவோடு ரகசிய உறவு வைத்து அதிமுகவோடு ரகசியமாக கூட்டணி வைத்து செயல்பட்டார்கள் என்றும், அதன் மூலம் திருமாவளவனுக்கு எதிரான ஓட்டுகள் பிரிவதாகவும், அதனால் திருமாவளவன் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார் என்றும் அந்த ஊடகத்திலே கருத்து சொல்லியிருக்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான வேடிக்கை என்னவென்று கேட்டால், எந்த இடத்திலும் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த சிதம்பரம் பகுதி மக்களுக்காக என்ன செய்தார், அவர்களுக்காக அவர் செய்த சாதனை என்ன, அவர்களுக்காக அவர் கொண்டு வந்த நலத்திட்டங்கள் என்ன, நெய்வேலி நிலக்கரி நிறுவன விவகாரத்தில் அவருடைய செயல்பாடு என்ன என்பதை பற்றி எதையுமே அந்த ஊடகம் சொல்லவில்லை. சொல்வதற்கு எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு பக்கம் என்ன சொல்கிறார், எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் சிவசங்கரும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களிடம் பேரம் பேசிவிட்டார்கள், அவர்களோடு ரகசிய உறவு வைத்து விட்டார்கள், அவர்களை கவனித்து விட்டார்கள், ஆகவே திருமாவளவனுக்கு ஓட்டு போடுகிறார்கள். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறார்கள், இதே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுகவினரோடு ரகசிய உறவு வைத்துக் கொண்டார்கள், ஆகவே அதிமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறார்கள், வேலை செய்தார்கள், ஆகவே திருமாவளவன் வெற்றி பெறுவார் என்று சொல்கிறார். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகு டாக்டர் ஐயாவின் கட்டளைக்கு இணங்க டாக்டர் ஐயா வைத்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு முழு மூச்சாக பாரதிய ஜனதா கட்சிக்காக, அந்த கட்சியின் வேட்பாளர் கார்த்தியாயினிக்காக களத்திலே இறங்கி தீவிரமாக வேலை செய்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் மஞ்சள் டி ஷர்ட் அணிந்த இளைஞர்கள் திருமாவளவனை ஊருக்குள் விடவில்லை என்று சொல்கின்ற அதே ஊடகம் இப்பொழுது அதே வன்னியர்கள் அவரை வரவேற்றார்களாம். எப்படி? எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த வேலையை செய்தார் என்று சொல்கிறார்கள். வன்னியர்கள் இந்த முறை அமைதி காத்ததற்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வமோ சிவசங்கரோ காரணம் அல்ல. எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் மீதோ அல்லது அமைச்சர் சிவசங்கர் மீதோ மிகப்பெரிய நம்பிக்கை எந்த வன்னியருக்கும் ஏற்பட்டு விடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் யாருக்கும் வந்துவிடவில்லை. ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையிலே இருக்கிறது. அவர்கள் நினைத்தால் வேண்டுமென்றே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வழக்கு போடுவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை சிறையிலே தள்ளுவார்கள். காரணம் இல்லாமல் வன்கொடுமை தடை சட்டத்திலே கைது செய்வார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தினுடைய கருத்து கேட்பு கூட்டத்திற்கு போகின்ற பொழுது வழியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு ஊராட்சி மன்ற தலைவரின் கார் வந்து அந்த கார் வழியிலே வேறொரு ஆக்சிடென்டில் அடிபட்டதை கூட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த காரை தாக்கிவிட்டார்கள் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் மீது வன்கொடுமை தடை சட்டத்தை போட்டு அவர்களை கைது செய்து அந்த திமுக அரசு. இந்த கடந்த காலங்களை பார்த்து வன்னிய இளைஞர்கள் திருமாவளவன் வருகின்ற பொழுது மஞ்சள் டி ஷர்ட்டை போட்டுக்கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் அவரை ஊருக்குள் விடமாட்டோம் என்று சொல்லவில்லையே தவிர அதை விட மிகப்பெரிய வெறுப்பிலே இருந்தார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சிதம்பரம் தொகுதியிலே.
காரணம், சிதம்பரம் தொகுதியிலே எதையும் செய்யவில்லை, மக்கள் நல திட்டங்களை திருமாவளவன் கொண்டு வரவில்லை, மக்களுக்காக பாடுபடவில்லை. திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனதற்கு பிறகு தமிழகத்தின் பல பகுதிகளில் ஜாதி பிரச்சனைகளை தான் தூண்டிவிட்டார், நாடக காதல் தான் கொழுந்துவிட்டு எரிந்தது என்பது அந்த மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதே நேரத்தில் சிவசங்கர் ஏதோ மிகப்பெரிய நம்பிக்கை பெற்ற அமைச்சரை போல காட்டிக் கொண்டிருக்கிறது அந்த மின்னம்பலம் என்கின்ற ஊடகம் ஊடகம் அதற்காகவே பேசியிருக்கிறது. இவர்களெல்லாம் ஒன்று மக்கள் நம்பிக்கை பெற்றவர்களோ வன்னியர் சமுதாயத்தின் தலைவர்களோ அல்ல. இவர்கள் வன்னியர் என்பது என்கின்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் வன்னியர் வன்னியராக இவர்களை ஏற்றுக்கொண்டார்களா? இவ் இந்த அமைச்சர்கள் இருவரும் வன்னியர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் பின்னாலே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் சென்று விட்டார்களா? அப்படி என்றால் C V Shanmugam, K P Munisamy பின்னால் சென்று விட்டார்களா? இல்லையே. திருமாவளவனுக்கு முட்டு கொடுப்பதற்கு எப்படியெல்லாம் இந்த ஊடகம் பேசிக் கொண்டிருக்கிறது. அதுவும் நான் கூட திருமாவளவன் என்று சொல்கிறேன், அந்த ஊடகம் மரியாதையாக திருமா என்று சொல்கிறது. டாக்டர் ஐயாவை பற்றி குறிப்பிடும் பொழுது டாக்டர் ஐயாவின் பெயரை சொல்கிறார்கள். அதிலிருந்தே தெரிகிறது அவர்கள் எப்படிப்பட்ட கேவலமான ஊடகவியலாளர், எவ்வளவு மோசமான பேர்வழி, எப்படியெல்லாம் திருமாவளவனுக்கு முட்டு கொடுக்கிறார்கள் என்று நன்றாகவே தெரிகிறது. நான் கேட்கிறேன், அந்த அளவிற்கு செல்வாக்கு இருக்கின்ற திருமாவளவன், சிதம்பரம் தொகுதியிலே வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இருக்கின்ற திருமாவளவன் தனித்து ஒரு பத்து தொகுதிகளில் போட்டியிருக்கலாம், அல்லது நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தொகுதிகளில் திருமாவளவன் தனித்து போட்டியிட்டு மிகப்பெரிய செல்வாக்கில் வந்திருக்கலாமே. எந்த ஒரு தனித்து போட்டியிட்டால் டெபாசிட் கூட வாங்க முடியாத திருமாவளவனுக்கு எப்படியெல்லாம் இந்த ஊடகத்திலே முட்டு கொடுக்கிறார்கள், எப்படியெல்லாம் தூக்கி பிடிக்கிறார்கள். திருமாவளவனை தூக்கி பிடிப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் வசைபாட வேண்டும்? பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மீது, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் மீது ஏன் இப்படிப்பட்ட அவதூறு கருத்துக்களை கூற வேண்டும்? பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு கூட்டணிக்கு வேலை செய்யக்கூடிய கட்டுப்பாடு மிக்க தொண்டர்கள். அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வேட்பாளர் கார்த்தியாயினிக்கு தான் சிதம்பரம் தொகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் சிறப்பான பணியினை செய்தார்கள். சிறப்பான தேர்தல் களத்திலே நின்று பாட்டாளி மக்கள் கட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை செய்தார்கள். டாக்டர் ஐயா அவருடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கூட்டணி தர்மத்தை காத்தார்கள். ஆனால் கூட்டணி தர்மத்தை பாமக மீறிவிட்டது என்று வாய் கூசாமல் நா கூசாமல் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மின்னம்பலம் ஊடகத்திலே பேசுகின்ற ஊடகவியலாளர்கள்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம், இவர்கள் மிகப்பெரிய மொள்ளமாரித்தனத்தின் மிச்சம் என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.